தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இனி வர்ற நாட்கள் எல்லாமே பேரிடர்கள் வந்தே தீரும். அப்போ பேரிடர்கள் வரும்போது வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுங்கிற தற்காப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். பொதுவாக Disaster managementனு சொன்னாலே மூணு நிலைகளை கொண்டது. ப்ரிகாஷன் அண்ட் ப்ரிப்பேர்ட்னஸ், அதாவது தற்காப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். இரண்டாவது கட்டம் என்பது at the time of disaster rescue, மீட்பு பணிகள். மூன்றாவது நிலைதான் டிசாஸ்டருக்கு பிறகு, அதாவது பேரழிவுகளுக்கு பிறகு மீட்பு பணிகளுக்கு முடிந்த பிறகு ரெனோவேஷன், இது போன்ற ரெஃபர்மேஷன் எல்லாம் செய்யும்போது நிதி திரட்டுதல் என்ற பணிகள் வரும். வேதனையான விஷயம், நம்ம எப்பவுமே மூணாவது நிலையில தான் இருக்கோம். அதை தவிர்க்கிறதுக்கு தான் மாணவ சமுதாயம், குறிப்பா மாணவ சமுதாயத்துக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்லி புரிய வைக்கணும். கோடி வருஷம் இவ்வளவு ஓல்டஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் மவுண்டன் ரேஞ்ச்ல இங்க மட்டும் எப்படி கேப் ஆகுது? ஒன்ஸ் ஒரு மேஜர் எர்த்குவேக்ல டவுன் ஆன பிளேஸ். நம்முடைய மத்திய அரசு, மாநில அரசுகள், பேரிடர் மேலாண்மை துறை இருக்கு. பேரிடர்கள் வருவதற்கு முன்பு என்ன செய்யணுங்கிற ஒரு லிஸ்ட் அவுட் பண்ண விஷயங்கள் இருக்கு. மிருகங்கள் வளர்த்தணும். அதாவது மனிதனை தவிர அத்தனை மிருகங்களுக்கும் பூமியில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் தெரியும். நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, கிளிகள், குருவிகள், வௌவால்கள் உட்பட எல்லாத்துக்குமே தெரியும். மனுஷன் மட்டும்தான் மண்ணில் ஒட்டாம வாழ்ந்துட்டு இருக்கான். அப்ப இவைகளெல்லாம் நம்ம கவனிக்கணும். என்னங்க இவ்வளவு சயின்ஸ் டெக்னாலஜி வளர்ந்த காலகட்டத்தில் காக்கா, குருவி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னா பார்க்கணும், பார்த்தே ஆகணுங்கிற காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒரு அழிவுகள் வந்ததுக்கு அப்புறம் சொல்லும். இப்போ பூகம்பங்கள் கோயம்புத்தூர் உட்பட இருக்கிற பகுதியில் வந்ததுன்னா பூகம்பங்கள் வந்ததுக்கு பிறகு ரிக்டர் ஸ்கேல்ல இத்தனை வந்ததுன்னு ரிக்டர் ஸ்கேல் காட்டும். வர்றதுக்கு முன்னாடி அப்படி ஒரு தொழில்நுட்பம் இன்னும் கண்டுபிடிக்கல. புயல் மழையாகட்டும், மேக வெடிப்பாகட்டும், மிக்ஜாம் Chennai புயலாகட்டும், ஒவ்வொரு முறையும் இப்படி புயலும் மழையும் வரும்போது பேரிடர் மீட்பு குழு அவங்க வருவாங்க. அவங்கள நம்ம குத்தம் சொல்றதுல தவறும் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து சேரணும். இந்த படைகள் இருக்கிற எண்ணிக்கை, இப்ப தமிழ்நாட்டோட மக்கள் தொகை 8 கோடி. 8 கோடி பேருக்கு எத்தனை காவலர்கள் இருக்காங்க, போலீஸ் எத்தனை பேர்னா ரேஷியோ குறைவு தான். அது மாதிரி இப்படி உள்ள பேரிடர்கள் வரும்போது மீட்பு பணியில் ஈடுபடுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க? என்டிஆர்எஃப் அந்த டீம் ஆவடியில் இருக்கு, எல்லா பக்கம் இருக்கு. அவங்க வந்து சேர்றதுக்கு உண்டான கால அவகாசம் எடுக்கும். அது வரைக்கும் இந்த துன்பத்துல மக்கள் புரளாம இருக்கிறதுக்கு அந்தந்த ஊர்ல கிராமத்துக்கு அடிப்படையில் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு பேரிடர் மேலாண்மை டீம் உருவாக்கணும்.
இப்போ எங்க ஊர், அதாவது கேரள மாநிலத்தோட பாலக்காடு மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துக்கும் ஒரு பேரிடர் டீம் உருவாக்கி இருக்கோம். ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துக்கும், அதாவது அந்த கிராம பஞ்சாயத்தில் இருக்கிற எப்ப வேணாலும் இடிந்து விழக்கூடிய வாட்டர் டேங்க், எப்ப வேணாலும் இடிந்து விழலாம் இருக்கிற பாலங்கள், இதெல்லாம் நமக்கு தெரியும். நம்ம ஊர் லிஸ்ட் அவுட் பண்ணி வைக்கணும். அது அந்த ஊருக்காரருக்கு தெரியும். அந்த ஊர்ல சோல்ஜர் கமாண்டோ மாதிரி இருக்கிற இந்த மாணவர் அணி, சாதி மதம் அரசியல் எந்த வித்தியாசமும் இல்லாம ஒரு டீம், அதுதான் பேரிடர் மேலாண்மை டீம். அது பள்ளிகள் கல்லூரிகள் உட்பட இருக்கிற மாணவ மாணவிகள் அந்த டீமை உருவாக்குனாங்கன்னா இன்னும் சக்தியா நம்ம மீட்பு பணியில மிகச்சிறப்பாக செயல்பட முடியும். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மத்திய அரசோட சிலபஸ்ல இப்பவும் பள்ளிக்கூட பாடத்திலையும் கல்லூரி பாடத்திலையும் ஒரு சாப்டர், ஒரு சப்ஜெக்ட் disaster management, பேரிடர் மேலாண்மை ஒரு சப்ஜெக்ட் இப்பவே இருக்கு. அது மாநில அரசு பாடத்திட்டத்திலையும் வரணும். வந்தா இனியும் இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் எவ்வளவு பெரிய பேரிடர் வந்தாலும் அவங்க துன்பம் அடையவோ ரொம்ப நொடிஞ்சு போகவோ மனம் தளரவோ மாட்டாங்க. ரொம்ப தைரியமா ஃபேஸ் பண்றதுக்குண்டான எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சயின்ஸும் டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சு. இருந்தாலும் இயற்கையோட இணைஞ்சு வாழணுங்கிற அந்த விஷயத்தையும் அவங்க உணர்வாங்க. அப்ப disaster மேனேஜ்மெண்ட்டுங்கிற அந்த விஷயத்தை ஒரு பாடமா மட்டும் இல்ல, ஒரு சப்ஜெக்டா மத்திய அரசோட பாடத்திட்டத்தில் இருக்கிற மாதிரி மாநில அரசுகளும் அந்தந்த மண் சார்ந்த வரலாறு, அந்தந்த மண் சார்ந்த காலநிலை, அந்தந்த மண் சார்ந்த இயற்கை சீற்றங்கள், பின்னோக்கிய வரலாறை படிச்சு அது மீண்டும் வருங்கிற தற்கால செயல்களை நம்ம உணர்ந்து எதிர்காலத்தில் வரப்போற பேரழிவுகளை நம்ம தைரியமா எதிர்கொண்டு வெற்றி பெற்று மீண்டு எழ முடியுங்கிற நம்பிக்கை தலைமுறைகளுக்கும் வரும்.